விடலாம்ப்பா. கர்மசாமிக்கு அதே ராம்நகர் பக்கம் வேலைக்கு முயற்சி செய்து நடக்கவில்லையே ஏன் என்று கேட்கவன். ராம்நாடு பக்கம், ராம்நாட்டு எல்லை. நீங்க இல்லை அண்ணாச்சி, நீங்க இல்லை. என்னம்மா வேலைக்கு முயற்சி பண்ணியிருக்க? நீ அப்ளை பண்ணியிருக்கியா? காலில் வந்துட்டு வா. யார் இது இந்த அம்மா? ஏன் இவ்வளோ நேரம் யோசனை பண்ணுறதுக்கு என்ன காரணம்? நம்மளை தானான்னு நினைச்சாடா? பக்கத்தில் வா. உன் வீட்டுக்காரர் உட்கார மாட்டியா நீ? உன் வீட்டுக்காரனுடைய மனநிலைகளை பார்த்தேன். பொறுப்பில்லாத மனமும் குணமும் கொண்டவராக இருக்கான். ஆனாலும் இப்போ உன் கூட லாஸ்ட் வரை இருப்பானா இருக்க மாட்டானாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அதனால ஒரு வேலையை நமக்கு கிடைச்சாச்சுன்னா நம்ம பிள்ளை குட்டிகளை காப்பாற்றி வண்டியை ஓட்டிக்கலாம்னு நினைச்சு முயற்சி பண்ணியிருக்கேன். அந்த வேலை 6 மாதத்துல உனக்கு கிடைக்கும், வெற்றி உண்டு. தவறாமல் தருகிறேன், ஜெயித்து வருவாய். கருமசாமிக்கு வாமாங்க, போயிட்டு வா.
பக்கத்துல வாமா.
புண்ணியம் அடைவாய். கருமசாமிக்கு அந்தமான், அந்தமான், அந்தமானை பாருங்கள் அழகு.
அந்தமான் மக்கள் கீழே உட்காருங்க. அந்தமான் மட்டும் வாங்க, மற்ற எல்லா மக்களும் கீழே உட்காருங்க.
அந்தமான், அந்தமான், எந்த மான்?
அந்தமான் மெயின் வாசல்ல போய் நிக்க எல்லாரும் கீழே உட்காருங்க.
ஒரு உத்தரவு இருக்கு. அந்தமான் அப்புறம் நாளைக்கு வந்தா பார்க்க மாட்டேன். Andaman, America, America.
America main வாசல்ல நிற்கக்கூடிய பக்தர்கள் கீழே உட்காருங்க.
காலில் இருந்து வரலாம், காலில் இருந்து வரலாம், வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் வீடு ரோட்ல இருந்து ஒரு வளைவுக்கு இடது பக்கத்துல தான் இருக்கு. சரியானா? அதையெல்லாம் தாண்டி போனா ஒரு பெரிய சர்ச்சு தோன்றுதாங்க இருக்கா? அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது ஒரு காலத்துல சுமார் வந்து ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல நண்பர்களா இருந்தவங்களால ஒரு பெரிய வேதனையும்
சத்தம்.
மாந்திரிகத்தால பெரிய பிரிவும் பிரச்சனையும் வந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த தீய சக்திகளால் உன் கணவன் கடன்பட்டு மனவேதனை அடைந்திருப்பான். அவருடைய உடல்நிலைகள் அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு பாதிப்பு இருக்கும். உன் பிள்ளையில ஒரு பிள்ளை வாழ்க்கையை குழப்பமாக்கி இருக்கும். 2 பிள்ளைகள் உங்களை மீறி கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல நீதியான வாழ்க்கையை அமைத்து செல்வாக்கா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நாராயணா வா மகனே, கொஞ்சம் பக்கத்துல வா. என்னைய மனசுக்குள்ள நல்ல தியானம் பண்ணு பார்ப்போம். இந்தா, ஒவ்வொரு நாளும் என்னை மனதார கும்பிட வைக்கிறேன். உங்களை குளிர்ந்த மனப்பான்மையோடு கோடி செல்வம் பெற்று உயர்ந்து வாழ வைக்கிறேன். எந்த இடைஞ்சலும் இருக்காது. வெற்றி அடைவார். இந்தா மகனே, ஆனந்தமாக இரு. வாழ். கர்மசாமிக்கு நெய்வேலி, நெய்வேலி, பொய்வேலி இல்ல, நெய்வேலி.
நெய்வேலி வாங்க, நெய்வேலி.
எந்த ஊரு? எம்மா எத்தனாவது பிளாக்கு? இன்னும் நெய்வேலின்னு சொன்னோட ஓடியாந்துட்டேன். ஏ ராசாத்தி கொடுத்துருக்கீங்களா? எங்க கொடுத்தீங்க? வில்லேஜ் ஆஃபீஸ்லையா? நெய்வேலியில எத்தனாவது பிளாக்குப்பா நீங்க? வாங்க. ரெண்டாம் பிளாக்ல கிராஸ் ரோட்ல போன உடனே ஒரு சின்ன சர்ச் இருக்கு, அது உன் வீட்டு பக்கம் தானா? ஆ வாங்க. என்னப்பா வேணும் உனக்கு? கேட்க மாட்டான். போலீஸ் கேஸ் அவன் மேல வரப்போகுடா, அவனை காப்பாத்தணும் இல்லையா? காலில் விழுந்துட்டு வா. ஒரு பொம்பளை பிள்ளைய டாப் அடிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் லேசா தண்ணி போடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். ஜெயிச்சு தந்துட்டா போதும் இல்ல? உன்னைய எதிர்த்து பேசுவான், அடிக்கிறதுக்கு கையை ஓங்குவான். பக்கத்துல வாடா, முடிக்கிறேன், அடிக்கிறேன், போயிட்டு வா, ஓடு. அதே நெய்வேலி எல்லை சிவன் கோயில் இருக்கா? எங்க இருக்கு? உங்க பக்கத்துலயா? ஐயா பேச்சில என்னைய சமாளிச்சிடலாம் மட்டும் நினைக்க கூடாது. 29ஆம் பிளாக் யாருக்கு? சரி, பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? ரொம்ப பேசாதீங்க அண்ணாச்சி. பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? வாங்க.
விருத்தாச்சலத்துல விருத்தீஸ்வரர் கோயில் இருக்கு. நான் அவ்வளவு விவரம் தெரியாதவனா? என்ன உன் பிள்ளைக்கு என்னாச்சு? காலில் விழுந்துட்டு வா. எங்க வரக்கூடாது, அங்க போங்க. யார் அது? பக்கத்துல வரலாம். 2.5 ஆண்டுகளாக சனி பகவானுடைய சுற்றுல நிறைய பணங்கள் நஷ்டமும் நட்புகளால தொழில் பார்க்கறோம்னு சொல்லி வீணான அலைச்சலும் ஏமாற்றங்களும் நடந்து கொண்டு இருக்கு. இப்ப ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், இவ உடல்நிலையும் நல்லா இருக்கணும். காலில் விழுந்து வரலாம். கர்மசாமிக்கு வாரேன். வேற என்னப்பா வேணும்? பொண்ணை தந்தாச்சி, கட்டிக்கலாம், வெற்றி. இது யாரு? உன் வீடு வேற அவன் வீடு வேற மாதிரி பேசுறியா? அதான் வீட்டை முடிச்சு தரேன், சந்தோஷம். போயிட்டான். கர்மசாமிக்கு வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வா, கால் வந்துட்டு வா. அவ்வளவுதான் அண்ணாச்சி உத்தரவு தான், அதுக்கு மேல பேச முடியாது. ஆயிரக்கணக்கான ஆட்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் பதில் சொல்லணும்ல.
அம்மா இங்க வாங்க. அம்மா இங்க வாங்க.
வா பராசக்தி, வா வா உட்காரு. யாரெல்லாம் வந்தீங்க? என்ன செய்யணும் உனக்கு இப்போ?
முன்னாடி இருங்க.
பக்கத்துல வாங்க. கண்ணை மூடிக்காங்க எல்லாரும். நல்ல கண்ணை மூடிக்காங்க, நல்ல கண்ணை மூடிக்காங்க, நல்ல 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 கண்ணை மூடிக்காங்க. மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை அவன் இப்படித்தான் இருப்பான். அதுக்கு பின்பு நிலையான ஒரு பிரைவேட்ல ஒரு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட்டை எதிர்பார்க்காதீர்கள், நடக்காது. அந்த பிரைவேட்ல இருக்கக்கூடிய வேலை அவனுக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். உயர்ந்தவனாக வாழ்வான். இப்போதைக்கு கடன்படக்கூடிய மனநிலைகள் உடையவனாக இருக்கிறார். அதையெல்லாம் மாற்றி தெளிவாக வாழ வைக்கிறேன். ஒரு வாரிசு நலம் பெறுவாய். அந்த வழக்கை மாற்றித்தார ஒரு வாரம் பொறுமையா இருந்து வாங்க. பக்கத்துல வரலாம். நான் எட்டி வர மாட்டேன், நீங்க தான் என் கிட்ட வரணும். வாழ்க, போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. பம்பாய் பக்கம் பூனே. நெய்வேலி உத்தரவு அவ்வளவுதான். நீங்க 1000 பேரை கூட்டு 1000 பேருக்கு நான் பேச முடியாது. இருக்கட்டும், இருங்க இருங்க இருங்க.
பிடிவாதம் பிடிச்செல்லாம் வரக்கூடாதுமா. கரெக்டா நடக்கணும், தெளிவா இருங்க.
எல்லாரும் கீழே உட்காருங்க.
போன ஆஃப் பண்ணிட்டியாமா? நீ சைலண்ட் ரெக்கார்டு எதுவும் வச்சிருக்கியா? இல்லை, நீ கெட்டிக்காரியாச்சே, அதான் கேட்டேன். பக்கத்துல வா. தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களை கற்றாயே, அது நிலைத்ததா? இப்ப என்ன வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கா ஒரு நிலைப்பட்ட மனதோட இரு பார்ப்போம். ஓஹோ, அப்படியா? காலில் வந்துட்டு வா, பார்க்கிறேன். ஒரு மாலை எழுந்துச்சு எப்படி இருக்கு போட்டு விடுவோம். நல்லா இருக்கு. தாத்தா போட்டு ஏன் நீ பேரனுக்கு போடல?
நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க.
வெற்றி அடைந்து வருவாய். நல்லா இருடா மகனே, போ. உன்னை ஆராய்ந்து பார்த்தேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாலேயே உன்னுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு விட்டாய். உன் வீட்டு வாசல்ல ஏமகால தூதனாகிய எரும மாடு வந்து நின்றுச்சு. அந்த எரும மாட்டை ஏன் காட்டின கருப்பசாமின்னு கேட்டேன். தற்கொலை பண்ணி கொள்வோமா என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றியதா? உண்மையா? கால் வந்துட்டு வா.